வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி தேங்காய் பால் புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக புட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். அது நம்ம ஸ்வீட் போட்டு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த அருமையான தேங்காய் பால் புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு இட்லி புழுங்க அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் நம்ம வடித்தட்டியில் போட்டு தண்ணியை வடிய விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் தண்ணி வடிய விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு துணியில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு நல்லா காய விடணும். ஸோ நம்ம நார்மலாக இடியாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா லேசான ஈரப்பதம் இருக்கும்போதே நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடும். இது வந்து நம்ம வறுக்க போகிறோம், அதனால் நல்லாவே காயணும். வெளியில் வந்து நல்லா காஞ்சிடணும். அப்போ தான் நம்ம வறுக்கும்போது சீக்கிரம் வறுபடும். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்ருங்க. ஃபேன் காற்றுல இந்த மாதிரி காய விட்ருங்க. ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் காயுதோ அந்த அளவுக்கு காயட்டும். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரமாவது ஆகும். வெயிலெல்லாம் வைக்க வேணாம். ஃபேனை கீழே வச்சிட்டிங்கனாலே காஞ்சிரும். இந்த மாதிரி அப்பப்போ கையை வச்சு நல்லா பரப்பி பரப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய வச்சிருந்தது நல்லா காஞ்சிருச்சு. ஈரப்பதம் வந்து அரிசியில் இருக்குது, ஆனால் வெளியில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூடு ஏறி சத்தம் கேட்குதா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு அரிசியும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே போல் மிச்சம் இருக்கிற அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. வறுத்துட்டு இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வீட்டில் வந்து நம்ம அரைக்க முடியாது, அதனால் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைக்கையிலே இடியாப்பத்துக்குன்னு சொல்லி அரைச்சிக்கோங்க. இடியாப்பம் பண்ணுறதா இருந்தால் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இந்த மாவில் கொழுக்கட்டை, கஞ்சி, இடியாப்பம் எல்லாமே பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு நம்ம அரைச்ச கவுனி அரிசி மாவு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நம்ம நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. பால் வந்து அதிகம் தேவைப்படாது. சும்மா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புட்டுக்கு எப்படி பிசறுவோமோ அது மாதிரி பிசறி விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கால் கப் தேங்காய் பால் எடுத்தேன், கால் கப்பும் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் எடுத்தது இருக்குது, பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. தெளித்து தெளித்து ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தண்ணி காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நான் வந்து இலை போட்டிருக்கேன். இலையில வந்து வேக விட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ இது மேலாப்பில் இட்லி துணி வச்சு மூடிக்கலாம். வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டை உருண்டையாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கையில் தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே உருட்டை வரணும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டை வந்துச்சுன்னா புட்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து நான் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி பாகு வந்து ஊற்றுறேன். நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். சுத்தமான சர்க்கரையாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜீனி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். அதை நல்லா கலந்து விட்டுடலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து கூட சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி எதுவும் பண்ணலை. அவ்வளோதான். இப்படியே தான் நான் சாப்பிட போகிறேன். இந்த தேங்காய் பால் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் இந்த புட்டு. ஸோ பசங்களுக்கு ஈவினிங் டைம் கொடுக்குறதுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு கவுனி அரிசி புட்டு. அதுவும் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். சின்னவங்கள பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.